ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சேனலில் தொடர்ந்து முருகனுடைய பெருமைகளும் அது மட்டும் இல்லாமல் முருகனுடைய வரலாறு, முருகனுடைய கதைகளை தாங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானுடைய பிறப்பு கதை. அது மட்டும் இல்லாமல் நிறைய அப்புறம் முருகன் அசைவம் சாப்பிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புராண கதைகள்லாம் அதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கோங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானுடைய பெயர்களுக்கு இருக்குது பார்த்துருக்கீங்களா, அதனுடைய காரணங்களை பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் தமிழர்களுடைய, அதாவது தமிழர்களுடைய ஒ ஒன்றா ஒன்று சேர்ந்து காணப்படுற தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கங்க. தொல்காப்பியர் கூற்றுப்படி தொன்மையான தமிழர்களின் ஐந்திணை வழிபாடுகளிலேயும் முருகன் சேயோனாக வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குறிஞ்சி நிலத்தில் வந்துட்டு முருகன் சேயோன் அப்படிங்கிற ஒரு தலைவராக வந்துட்டு திகழ்ந்திருக்கிறாரு. அது மாதிரி தாங்க மீதி இருக்கிற ஐந்து திணைகள்லையுமே முருகப்பெருமான் வந்துட்டு அருள் புரிகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐந்திணைகள் அப்படின்னு வழங்கப்படுறதுல முல்லை நிலத்திற்கு தெய்வமாக மாயோனும், அதாவது திருமாலையும், மருத நிலத்தின் தெய்வமாக இந்திரனையும், பாலை நிலத்தின் தெய்வமாக கொற்றவை அதாவது காளி தெய்வத்தையும், நெய்தல் நிலத்தின் தெய்வமாக வருண பகவானும் இருந்துட்டு இருக்காரு. குறிஞ்சி நிலத்தில் தெய்வமாக முருகப்பெருமான் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் முருகனை தான் அதிகமாக வழிபடுறவங்க இருக்கிறாங்கங்க. தமிழர்கள் வந்துட்டு முருகனை தான் அதிகமாக வழிபடுறாங்க. அதனாலேயே இவர் வந்துட்டு தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு முருகனுடைய பெயர் காரணம், இப்போ வந்துட்டு தமிழ் கடவுள் ஏன் அழைக்கப்படுறான்னு பார்த்தோம். அடுத்தது முருகன் அப்படிங்கிறதனோட பெயர். முருகு அப்படின்னா தமிழில் அழகு அப்படின்னு சொல்லிட்டு பொருள். அதன் அடிப்படையில் தான் முருக முருகன் வந்துட்டு அழகன் ஆகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதனால வந்துட்டு தமிழினம், அது மட்டும் இல்லாமல் தமிழில் மெல்லினம், இடையினம் மற்றும் வல்லினம் எல்லாத்தையும் ஒன்று சேர இணைத்த பெயர் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் அப்படிங்கிற பெயரை சொல்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தமிழ் கடவுள் முருகப்பெருமானை நம்ம ஏன் சுப்பிரமணியன் அப்படின்னு அழைக்கிறோம் தெரியுமா? சுப்பிரமணியன் அப்படிங்கிற பொருளுக்கு, அதாவது அதில் பிரம்மண்யம் அப்படிங்கிறது பிரம்மத்தை உணர்த்த பரம ஞானத்தை பெற்றவன் அப்படிங்கிறது பொருளுங்க. அதில் உள்ள சு அப்படிங்கிற எழுத்து வந்துட்டு சிறப்பிக்கும் ஆதி உன்னதமான அப்படிங்கிற ஒரு அடைமொழியை பெற்று வந்திருக்கு. அதாவது ஆதி உன்னதமான பரம ஞானத்தை பெற்றவன் என்று அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறனால சுப்பிரமணியன் அப்படிங்கிற பெயர் இவருக்கு வந்துச்சுங்க. அதாவது ஞானத்தின் உயர்நிலையான பிரம்மண்யத்தின் அதி உயர்நிலையை அடைந்தவன் என்பது பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் முருகன் ஞான கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். அவரை விட ஒரு ஞானமும் தேஜஸும் வேறு எந்த ஒரு உயிரினத்துக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அழகென்றால் அப்படின்னாலே, அழகு அப்படின்னாலே அது வந்துட்டு முருகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க.
இத்தனை சிறப்புகளை வாய்ந்த முருகப்பெருமான் எதனால் கோச்சிக்கிட்டு வந்தார்? அதாவது பிள்ளையார் வந்துட்டு இந்த ஒரு அதாவது இதில் வந்துட்டு பிள்ளையாரும் முருகப்பெருமானும் கோச்சிட்டு வந்தப்போ அதில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. அதை நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதனுடைய வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். அதாவது முருகப்பெருமானும் பிள்ளையாரும் ஞானப்பழம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் கோச்சிட்டு வந்தது இடையில கொஞ்சம் சில விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி யாருக்குமே தெரியாது. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் அதை பற்றி சொல்கிறேன். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோக்காக பெல்லை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. This video sponsored by BuyMote. The BuyMote e-shopping application is one of the online shopping app. இந்த ஆப்போட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்க போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்பில் நிறைய சமையலுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டு கொடுத்துட்ருக்காங்க.